Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூரும் சந்தன் பேசுகிறேன். இப்போ சமீபத்தில் வியாழக்கிழமை அன்று திருச்செந்தூர் சென்று வந்திருந்தேன் குடும்பத்தோட. அந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை சந்திக்கும் போது கருணைக்கடல் என்ற அந்த சுப்பிரமணிய சுவாமியை அங்கே பார்க்கும்போது எல்லையற்ற ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிற ஒரு பேரானந்தத்தில் நாங்கள் அங்கே அந்த ஒரு நாளை நாங்கள் வந்து கழித்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். அங்கே ஒரு சிறப்பான ஒரு அந்த கோயிலோட ஒரு நிலைப்பாட்டெலாம் இப்போ புதுசாக அந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் அந்த கோயிலோட ஒரு பராமரிப்புங்கிறது, வழிபாடுங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தது. ஏன்னா நான் அந்த கோயிலுக்கு போய் ஒரு வருட காலம் ஆகிவிட்டது. இப்போ கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இப்போ முதல் முறையாக போயிருந்தேன். அங்கே போயிருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு மாற்றத்தையெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, அதாவது சுப்பிரமணிய சுவாமியை வந்து முன்ன தரிசனம் பண்ணின அதே சுப்பிரமணிய சுவாமி தான் இப்போ தரிசனம் பண்ணுறோம். உள்ள க கர்ப்ப கிரகமெல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது. க கருவறையும் அதே மாதிரி தான், ஒன்றும் பெருசாக மாற்றம் இல்லை அதுலாம், அது அப்படியே தான் இருக்குது. ஆனால் வெளியில் இருக்கிற சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்துமே பயங்கர சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த சேஞ்சஸ்லாம் நமக்கு வந்து நல்லது தான். என்னை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு மக்கள் எவ்வளோ போனாலும் நம்ம திருப்பதி தேவஸ்தானம் எப்படி பராமரிப்பு பண்ணி நம்மளை வந்து தரிசனத்துக்கு அனுப்புகிறாங்களோ அந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறையை இப்போ திருச்செந்தூர் கையாண்டிருக்குது தேவஸ்தானங்கள். அப்போ அங்கே இருக்கிற ஒரு நிறை குறை என்பது பார்க்கும்போது நிறை என்பது அதிகமாக இருக்குது, ஆனால் குறை சிறு சிறு குறை தான் இருக்குது. அந்த சிறு சிறு குறையே வந்து நான் அது ரொம்ப நமக்கு வந்து குடும்பத்தோடு போகிறவங்களுக்கெல்லாம், ஒரு பெண்களோட ஒரு குடும்பத்தோடு போகிறவங்களுக்கு கொஞ்சம் சிரம சிரமத்தை உண்டாக்குதுன்னு வச்சுங்களேன். அதாவது நம்ம போனோட்டியே அந்த ஒரு முடி எடுக்கக்கூடிய இடம், முடி காணிக்கை கொடுக்குற இடம், அங்கே போனோட்டி முடி காணிக்கை கொடுத்ததுக்கப்புறம் ஒரு குளிக்கிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா பாத்ரூம்லாம் நிறைய கட்டியிருக்காங்க. அதெல்லாம் வந்து எல்லாமே பராமரிப்பெல்லாம் மூடி வச்சுருக்குறாங்க. சில இதெல்லாம் வந்து அசிங்கமாக இருக்குது, அது ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அப்போ மக்களுக்கு வந்து முடி எடுத்துகிட்டு குளிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது. அப்போ அங்கே ஒரு பிரச்சனையை அங்கே கையாளக்கூடிய தன்மை எங்களுக்கு ஏற்பட்டுச்சு. இதுக்காக நாங்கள் ஒரு கொஞ்சம் ரொம்ப தூரம் போய் குளிச்சுட்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் வந்து அந்த தேவஸ்தானங்கள் கொஞ்சம் கருத்தில் கொண்டு மக்களுக்கு முடி காணிக்கை எடுக்கும்போது அவங்க பக்கத்துலேயே வந்து அந்த பாத்ரூமுக்கெல்லாம் குளிக்கிறதுக்கு, அவங்க பாத்ரூம் போகிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடை மிக விரைவில் பண்ண வேண்டும். பண்ணால் தான் பக்தர்களுக்கு கொஞ்சம், அவங்க வரவங்களுக்கு கொஞ்சம், அதாவது வழிபாடு செய்கிறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி அவங்க நேர்த்திக்கடன் கொடுக்குறவங்களாம் வந்து ஒரு சிரமம் இல்லாமல் கொடுப்பாங்க. இல்லாட்டி திக்காளிக்கு ஒருத்தர் நின்றுக்கிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கூடிய சூழ்நிலை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அது அதுக்கு அடுத்தது கடலில் குளிக்கிறவங்களுக்கு வந்து அங்கே குளிச்சுட்டு அந்த கடல் உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு மீண்டு வரும்போது இவ அவங்களுக்கு ஒரு நல்ல தண்ணி கிடைக்கணும் குளிக்கிறதுக்கு பக்கத்தில். அப்போ அங்கே ஓப்பன் ஒரு தண்ணி வர்ற மாதிரி ஏதாவது ஒரு இதில் வந்து அவங்க அந்த இடத்துலையும் குளிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா அந்த உப்பு தண்ணி இல்லாமல் உடம்பு அரிப்பு அரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியம் பண்ணி கொடுத்தாங்கன்னா இது தேவஸ்தானமோ இல்லை அரசாங்கமோ இதுக்கு மு முதல் ஒரு ஏற்பாடை அதை பண்ணினாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா ஒரு ஓப்பன் ஒரு ஷவர் பாத்தில் தண்ணி வந்து அப்படியே உழுவுற மாதிரி இருந்தால் கூட அவங்க குளிச்சுட்டு ஈஸியாக வந்துடலாம். அவங்களுக்கு அந்த சிரமங்கள் இருக்காது. ஏன்னா கடலில் குளிச்சுட்டு அவங்க பா ரூமுக்கு போகிறதுக்கோ இல்லை பாத்ரூம் தேடுறதுக்கோ ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி இந்த நாணி கிணறு முன்னே போய் அது நம்ம வந்து ஒரு பள்ளத்தில் இறங்கி பக்கெட்டில் மோந்து ஊற்றுறாங்க. இப்போ அதெல்லாம் இல்லாமல் சிண்டெக்ஸ் டேங்க்லேருந்து பிடிச்சி ஊற்றுற மாதிரி ஒரு சின்ன ஒரு மக்கு டப்பாவில் வச்சு பாத்ரூம் டப்பா மாதிரி வச்சு ஊற்றுறாங்க. அதெல்லாம் பார்த்தா நாணி கிணறோட தண்ணியோட ஒரு தன்மை குறைஞ்ச மாதிரி தெரியுது. அதனால் இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம். ஏன்னா காலங்காலமாக நம்ம வந்து வழிபாடு ஸ்தலத்தில் ஒரு ஐதீகமான ஒரு நிலைப்பாட்டை வந்து அந்த பாரம்பரியத்தை மாற்றக்கூடாது. அதோட உண்மையான நிலைப்பாடு, ஏன்னா அந்த நாணி கிணறோடு ஒரு உண்மையான நிலைப்பாடு வந்து மக்களுக்கு ரொம்ப நம்பிக்கை கொடுத்துருக்குது. இப்போ அந்த நம்பிக்கை அவங்க இழக்கக்கூடிய ஒரு தன்மையாக நாங்கள் அந்த நேரத்தில் உணர்ந்தோம் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். அப்போ இந்த திருச்செந்தூர் முருகனோட தேவஸ்தானம் திருப்பதிக்கு அடுத்த ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறதுனால் அதே மாதிரி வழிபாடு மக்கள் இருக்க இருக்க வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நாங்களாம் போய் அந்த ரூம்லெலாம் தங்கும்போது எங்களுக்கு நல்லா சௌகரியமாக தான் இருந்துச்சு. இந்த பொது தரிசனத்துலாம் போயிருந்தோம். அந்த பொது தரிசனம் உட்கார வச்சு அனுப்பிச்சாங்க, அதெல்லாம் சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி நேரத்துக்கு வந்து ஒரு பால்லாம் கொடுக்குறாங்க. மற்ற நமக்கு எல்லாமே கிடைக்கிது, தண்ணி, பாத்ரூம் சௌகரியம்லாம் உள்ளேலாம் நல்லா இருக்குதுங்க. வெளியே மட்டும் தான் இந்த சிறு சிறு குறைகளாக இருக்குது. இந்த சிறு சிறு குறையெல்லாம் அவங்க நிவர்த்தி பண்ணாங்கன்னா, அதாவது இந்த சேனலில் நான் அந்த இந்த கருத்தை பதிவிடுறேன். இதை பார்க்குறவங்க அந்த தேவஸ்தானத்துக்கோ இல்லை அரசுக்கோ இல்லை அரசு அதிகாரிகளுக்கோ இது சம்மந்தப்பட்டவங்களோ இதை தெரிஞ்சவங்க அதுக்குண்டான ஒரு நிவர்த்தி கிடைச்சதுன்னா அந்த முருகப்பெருமானோட அருள் பரிபூர்ணமாக மக்களுக்கு கிடைக்கும். போகிறவங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் சந்தோஷமாக திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் ஒரு திருப்பம் ஏற்படுங்கிற மாதிரி திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தால் ஒரு மனம் சந்தோஷத்தும் மனம் நிறைவையும் கொடுக்கும். ஏன்னா திருச்செந்தூர் முருகனோட ப ஒரு அனுகிரகம் என்பது, அதாவது அங்கே போயிட்டு வந்தாவே குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை, புத்தர அருளை அங்கே பெறக்கூடிய தன்மையும், அதாவது மன கஷ்டத்தையும் அவங்களோட குலதெய்வத்தோட ஒரு வேண்டுதலையும் பலிக்கக்கூடிய ஒரு தன்மையும், குலதெய்வத்தை அனுகிரகத்தை பெறக்கூடிய தன்மையும், அதே மாதிரி குடும்பத்துக்கு வாரிசு இல்லாதவங்களுக்கெல்லாம் வாரிசு கிடைக்கக்கூடிய தன்மையும் அந்த தெய்வம் அருள்பளித்து கொண்டு இருக்கிறது. அதனால் அந்த ஸ்தான அந்த தே அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கருணை கடலாக இருந்து அந்த கடல் அருகில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரும்போது அனைத்து குறையும் நீங்கும் என்றது சாஸ்திரம் சொல்லப்பட்ட உண்மைகள் தான். அந்த இடத்திற்கு நேர்தான் அங்கே வந்து போகிறவங்க எல்லாமே நேர்த்திக்கடன் அதிகமாக செலுத்துகிறாங்க. அப்போ அந்த நேர்த்திக்கடனை செலுத்துகிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சௌகரியமாக சே அவங்க அந்த இதை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும் என்பதற்காக நாங்கள் அந்த நேர்த்திக்கடனை செஞ்சுட்டு முடி காணிக்கை கொடுத்துட்டு நாங்கள் பாத்ரூமுக்கு சிரமப்பட்டது மாதிரி வேறு யாரும் சிரமப்படக்கூடாது என்பதற்காக அது ஒரு சிறிய குறையாக தான் எங்களுக்கு இருக்குது. அந்த குறை வந்து எங்களுக்கு மனசளவில் அங்கே அந்த இடத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு நிகழ்பாடை கொடுத்துச்சு என்பதற்காக இந்த வீடியோ மூலமாக இந்த இந்த கருத்தை நான் வந்து பதிவிடுறேன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோமா நமக்கு அந்த கோயிலில் கிடைக்கக்கூடிய ஒரு என்ன ஒரு நல்ல ஒரு நிகழ்வையெல்லாம் நமக்கு வந்து அங்கே வந்து ஏற்படுத்தக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குது, மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அந்த மாற்றத்தை கொடுக்குற இடத்துக்கு தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடாது என்பதற்காக இந்த கருத்தை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். திருச்செந்தூர் போயிட்டு வந்த ஒரு நல்ல ஒரு திருப்பத்தையும் கொடுத்துச்சு. முருகனின் அருளையும் மிக பரிபூர்ணமாக எங்களுக்கு கிடைத்தது. முருகனோட ஒரு தரிசனம் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை காத்திருந்து பார்த்தாலும் அந்தோட மகிமையே தனி என்றதை அங்கே நாங்கள் அங்கே உணர்ந்தோம் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.